ஸ்ரீ குருப்யோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குஹன் உண்டு ஏதும் குறையில்லை. கந்தசஷ்டி திருவிழா. சஷ்டி என்றாலே முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த ஆறு நாட்களும் முருகனின் அருள் கிடைக்கும் மகத்தான நாட்கள். கந்தசஷ்டி திருவிழாவானது ஆறு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பரமேஸ்வரனின் அருளால் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஆறுமுகன் ஆன முருகன் ஆறு நாட்கள் போர் செய்து சூரனை அழித்த நாட்கள் இந்த கந்தசஷ்டி திருவிழா. பிரதமையிலிருந்து ஆரம்பம் ஆறு நாட்கள். இந்த ஆறு நாட்களும் முருகனை பக்தியுடன் பிரார்த்தனை செய்ய அவரது அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஆறு நாட்களுமே முருகன் கோவிலுக்கு போய் அவருக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுத்து அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். டெய்லியும் கோவிலுக்கு போகிறது சிரமமாக இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டிலேயே இந்த கந்தசஷ்டி பூஜையை எளிமையான முறையில் கொண்டாடலாம். தினம்தோறும் நமது பூஜை அறையில் ஒரு கோலம் போட்டு அதன் மேல் முருகருடைய படத்தை வைத்து விளக்கு ஏற்றி முருகனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்வது மிகவும் விசேஷம். குறிப்பாக குமாரஸ்தவம், திருப்புகழ், நமக்கு தெரிந்த முருகனின் அனைத்து விதமான மந்திரங்களை சொல்வதும் விசேஷம். இந்த கந்தசஷ்டி ஆறு நாட்களும் முருகன் சூரனை அழிப்பதற்காக போரிட்ட போது ஏற்படுத்தப்பட்ட மந்திரம் சத்ருசம்ஹார மந்திரம். இந்த ஆறு நாட்களும் இந்த ஆறு மந்திரத்தை சொல்ல எதிரிகள் அழிவார்கள், தீய சக்திகள் விலகும், நோய்கள் விலகும், கடன் பிரச்சனை தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், திருமணங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
பொதுவாகவே இந்த ஆறு நாட்களும் முருகனுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். முருகனுக்கு ஆறு முகங்கள் உண்டு. சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், அகோரம், ஈசானம், அதோமுகம். இப்படி ஆறு முகங்கள் கொண்ட முருகனை இந்த கந்தசஷ்டி ஆறு நாட்களும் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். முருகனின் அருள் கிடைக்கும். அனைவரும் இந்த கந்தசஷ்டி திருநாட்களை தவறவிடாமல் கொண்டாடி முருகனின் அருள் பெற நானும் பிரார்த்தனை செய்கிறேன்.
ஓம் நம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ சத்யோஜாதஹൃதய பிரம்ம சிருஷ்டிகாரண சுப்பிரமணிய சிவநாதாய நமஹ. ஓம் நிர்லோபாய நமஹ. ஓம் நிஷ்கலாய நமஹ. ஓம் நிர்மோகாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஓம் நிர்விகாராய நமஹ. ஓம் நிராபாசாய நமஹ. ஓம் நிர்விகல்பாய நமஹ. ஓம் நிராலம்பாய நமஹ. ஓம் நித்யதிருப்தாய நமஹ. ஓம் நிரவத்யாய நமஹ. ஓம் நிரூபத்ரவாய நமஹ. ஓம் நிதீஷாய நமஹ. ஓம் நிர்ணயப்ரியாய நமஹ. ஓம் நித்யயோகீசாய நமஹ. ஓம் நிர்ணயசித்தாய நமஹ. ஓம் நிதீனாம் பதயே நமஹ. ஓம் நித்யநியமாய நமஹ. ஓம் நிஷ்காரணாய நமஹ. ஓம் நிஸ்ஸங்காய நமஹ. ஓம் நிதிப்ரியாய நமஹ. ஓம் நித்யபூதாய நமஹ. ஓம் நித்யகல்யாண சுஷீலாய நமஹ. ஓம் நித்யவஸ்துனே நமஹ. ஓம் நித்யானந்தகுரவே நமஹ. ஓம் நியந்திரே நமஹ. ஓம் நியமாய நமஹ. ஓம் நித்யயோகி சாட்சிப்பிரிய வரதாய நமஹ. ஓம் நாகேந்திரசேவிதாய நமஹ. ஓம் நாரத உபதேசகாய நமஹ. ஓம் நக்னரூபாய நமஹ. ஓம் நானாபாபத்வம்சினே நமஹ. ஓம் நாதபீடஸ்தாய நமஹ. ஓம் நாகபூஷணசுதாய நமஹ. ஓம் நாதசாட்சினே நமஹ. ஓம் நாதஸ்வரக்ராசாய நமஹ. ஓம் நாதபிந்துதராய நமஹ. ஓம் நாகாஸ்திரதராய நமஹ. ஓம் நடேசப்ரியாய நமஹ. ஓம் நந்தித்வம்சினே நமஹ. ஓம் நவரத்ன உஜ்வல பாதகடகாய நமஹ. ஓம் நூபூரஹாரகேயூரதராய நமஹ. ஓம் நிமிஷாத்மனே நமஹ. ஓம் நித்யசுத்தாய நமஹ. ஓம் நமஸ்காரப்பிரியாய நமஹ. ஓம் நாதபிந்து கலாமூர்த்தயே நமஹ. ஓம் நித்யகௌமார வீரபாஹவே நமஹ. ஓம் நித்யமுக்த உபதேசகாய நமஹ. ஓம் நகார ஆத்யந்த சம்பூர்ணாய நமஹ.
ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவசிரசே விஷ்ணுஸ்திதிகாரண சுப்பிரமணிய மகோத்சாகாய நமஹ. ஓம் மகாபலாய நமஹ. ஓம் மகாபுத்தயே நமஹ. ஓம் மகாசித்தயே நமஹ. ஓம் மகாபாஹவே நமஹ. ஓம் மகாமாயாய நமஹ. ஓம் மகாதிருதயே நமஹ. ஓம் மகாதனுஷே நமஹ. ஓம் மகாபாணாய நமஹ. ஓம் மகாகட்காய நமஹ. ஓம் மகாகேடாய நமஹ. ஓம் மகாசுலாய நமஹ. ஓம் மகாதனுர்தராய நமஹ. ஓம் மகாதேவ பிரியாத்மஜாய நமஹ. ஓம் மகாத்யுதயே நமஹ. ஓம் மகாசம்ஞாய நமஹ. ஓம் மகாசத்யாய நமஹ. ஓம் மகாமாயாஸ்வரூபாய நமஹ. ஓம் மகாமயூரவாகனாய நமஹ. ஓம் மகானுபாவாய நமஹ. ஓம் மகாபிரபவே நமஹ. ஓம் மகாகுரவே நமஹ. ஓம் மகாரசாய நமஹ. ஓம் மகாரசாரூடாய நமஹ. ஓம் மகாபாகாய நமஹ. ஓம் மகாமகுடாய நமஹ. ஓம் மகாமந்தாரசேகராய நமஹ. ஓம் மகாகுணாய நமஹ. ஓம் மகாஹாராய நமஹ. ஓம் மகாமார்காய நமஹ. ஓம் மகாமாதங்ககமனாய நமஹ. ஓம் மகாசங்கீதரசிகாய நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் மதுசூதன பூஜிதாய நமஹ. ஓம் மகாசக்தயே நமஹ. ஓம் மகாசக்திதராய நமஹ. ஓம் மகாபிரசஸ்தாய நமஹ. ஓம் மகாவியக்தயே நமஹ. ஓம் மகாவக்த்ராய நமஹ. ஓம் மகாயசசே நமஹ. ஓம் மகாபாத்ராய நமஹ. ஓம் மகாத்மனே நமஹ. ஓம் மகாஹவிஷே நமஹ. ஓம் மகிமாகாராய நமஹ. ஓம் மதோன்மத்த பைரவ பூஜிதாய நமஹ. ஓம் மகாவல்லீப்ரியாய நமஹ. ஓம் மதனாகார வல்லபாய நமஹ. ஓம் மகாமந்தார குசுமப்ரியாய நமஹ. ஓம் மகாசேனான்யே நமஹ. ஓம் மண்டலத்ரய வாசினே நமஹ. ஓம் மகார ஆத்யந்த சம்பூர்ணாய நமஹ. ஓம் சிம் சௌம் ஹ்ரீம் வனபவச்சர அகோர சிகாருத்ர சம்ஹாரகாரண சுப்பிரமணிய சிவானந்த குரவே நமஹ.
ஓம் சிவசச்சிதானந்தஸ்வரூபாய நமஹ. ஓம் சிகண்டி மண்டலவாசாய நமஹ. ஓம் சிவப்பிரியாய நமஹ. ஓம் சரவணோத்பவாய நமஹ. ஓம் சாஸ்வத பிரசாதாய நமஹ. ஓம் சங்கரப்பிரியசுதாய நமஹ. ஓம் சூரபத்மாசுரத்வேஷினே நமஹ. ஓம் சூரானந்தத்வம்சினே நமஹ. ஓம் சுக்லரூபாய நமஹ. ஓம் சுத்தவீரயுத்தப்பிரியாய நமஹ. ஓம் சுத்தமானசீக நிதனாய நமஹ. ஓம் சுத்ததத்துவசம்பூர்ணாய நமஹ. ஓம் சூரபத்மாசுரஹந்த்ரே நமஹ. ஓம் சூன்யவர்ஜிதாய நமஹ. ஓம் சங்கச்சக்கர குளிச்சத்வஜ ரேகாங்கிரி பங்கஜாய நமஹ. ஓம் சுத்த யோகினி தாத்ரே நமஹ. ஓம் சோகபர்வதத்வம்சினே நமஹ. ஓம் சுத்தவீரப்பிரியாய நமஹ. ஓம் சுத்தாங்கனா பூஜிதாய நமஹ. ஓம் சுத்தாயுததராய நமஹ. ஓம் சுத்தரணப்பிரிய பண்டிதாய நமஹ. ஓம் சரபவேகாயுதாய நமஹ. ஓம் சரபதயே நமஹ. ஓம் சரசம்பூதாய நமஹ. ஓம் சாக்கினி டாக்கினி சேவித பாதாப்ஜாய நமஹ. ஓம் சங்கராங்க விபூஷணாய நமஹ. ஓம் சக்தி குக்குடதராய நமஹ. ஓம் சங்க பத்ம நிதி சேவித ஸ்ரீமன் மங்களாய நமஹ. ஓம் சதசஹசிராயுதர மூர்த்தயே நமஹ. ஓம் சிவபூஜா மானசீக நிலையாய நமஹ. ஓம் சிவதீக்ஷா குரவே நமஹ. ஓம் சூரவாகனாதிரூடாய நமஹ. ஓம் சோகரோகாதித்வம்சினே நமஹ. ஓம் சுச்சயே நமஹ. ஓம் சுத்தாய நமஹ. ஓம் சுத்தகீர்த்தயே நமஹ. ஓம் சுச்சிஸ்ரவசே நமஹ. ஓம் சத்ருக்ரோத விமர்தனாய நமஹ. ஓம் சதாவிருத்தாய நமஹ. ஓம் சதமூர்த்தயே நமஹ. ஓம் சதாயுதாய நமஹ. ஓம் சாரணகுலாந்தகாய நமஹ. ஓம் சரீரத்ரய நாயிகாய நமஹ. ஓம் சுபலக்ஷணாய நமஹ. ஓம் சுபா சுபவீக்ஷணாய நமஹ. ஓம் சுக்லசோனித மத்தியஸ்தாய நமஹ. ஓம் சூண்டாதாண்ட பூத்கார சோதராய நமஹ. ஓம் சூன்ய மார்க தத்பராய நமஹ. ஓம் சிகார ஆத்யந்த சம்பூர்ணாய நமஹ. ஓம் வம் சௌமியம் நபவச்சரவ தத்புருஷ கவச்ச மகேஸ்வர திரோபாவகாரண சுப்பிரமணிய வல்லி மானசஹம்சகாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் விதுஷே நமஹ. ஓம் வித்வஜனப்பிரியாய நமஹ. ஓம் வேகாயுததராய நமஹ. ஓம் வேகவாகனாய நமஹ.
ஓம் வாமதேவ முகோத்பன்னாய நமஹ. ஓம் விஜயாக்ராந்தாய நமஹ. ஓம் விஸ்வரூபாய நமஹ. ஓம் விந்தியஸ்கந்தாத்ரிநடனாய நமஹ. ஓம் விஸ்வபேஷஜாய நமஹ. ஓம் வீரசக்தி மானசீக நிலையாய நமஹ. ஓம் விமலாசன உத்கிருஷ்டாய நமஹ. ஓம் வாக்தேவி நாயகாய நமஹ. ஓம் வௌஷடந்த சம்பூர்ணாய நமஹ. ஓம் வாசா மகோச்சராய நமஹ. ஓம் வாசனாதி சந்தனப்பிரியாய நமஹ. ஓம் வாதபோதகாய நமஹ. ஓம் வாதவித்யாகுரவே நமஹ. ஓம் வாயுவேகாய நமஹ. ஓம் வாயு சாரத்ய ரதாரூடாய நமஹ. ஓம் வாசுகி சேவிதாய நமஹ. ஓம் வாதுலாகம பூஜிதாய நமஹ. ஓம் விதிபந்தனாய நமஹ. ஓம் விஸ்வாமித்ரக ரக்ஷதாய நமஹ. ஓம் வேதாந்த வேத்யாய நமஹ. ஓம் விஷ்ணு பிரம்மாதி பூஜிதாய நமஹ. ஓம் வீராகம சேவிதபதாய நமஹ. ஓம் வேத சதுஷ்டயஸ்துதாய நமஹ. ஓம் வீரப்பிரமுக சேவித ஸ்ரீமத்குரவே நமஹ. ஓம் விஸ்வபோக்த்ரே நமஹ. ஓம் விஷாம்பதயே நமஹ. ஓம் விஸ்வயோனயே நமஹ. ஓம் விசாலாட்சாய நமஹ. ஓம் வீரசேவிதாய நமஹ. ஓம் விக்ரம பரிவேஷாய நமஹ. ஓம் வரதாய நமஹ. ஓம் வரப்பிரதாய நமஹ. ஓம் வர்த்தமானாய நமஹ. ஓம் வாரிசுதாய நமஹ. ஓம் வானப்பிரஸ்த சேவிதாய நமஹ. ஓம் வீரபாகவே நமஹ. ஓம் விஸ்வதோமுகாய நமஹ. ஓம் வீரபாஹ்வாதி சேவிதாய நமஹ. ஓம் வீராயுத சமாவிருதாய நமஹ. ஓம் வீரசூரமர்தனாய நமஹ. ஓம் வாஞ்சிதார்த்தப்பிரதாய நமஹ. ஓம் வியாக்கரண நவோத்கிருஷ்டாய நமஹ. ஓம் வகார ஆத்யந்த சம்பூர்ணாய நமஹ. ஓம் யம் சௌம்ரம் பவசரவண ஈசான நேத்ரத்ரய சதாசிவானுகிரககாரண சுப்பிரமணிய ஏகவஸ்துனே நமஹ. ஓம் ஏகமூர்த்தயே நமஹ. ஓம் ஏகாட்சர ரூபாய நமஹ. ஓம் ஏகாகிரசித்த நிலையாய நமஹ. ஓம் யஜனாதி ஷட்கர்ம தத்பராய நமஹ. ஓம் யஜ்ஞ பண்டிதாய நமஹ. ஓம் யமாய நமஹ. ஓம் யுத்த தர்ஷனாய நமஹ. ஓம் யுத்த கம்பீராய நமஹ. ஓம் யுக பிரளய சாட்சினே நமஹ. ஓம் யோக சித்த ஹிருதயாம்புஜாய நமஹ.
ஓம் யோஜனாய நமஹ. ஓம் யஜ்ஞமஹதே நமஹ. ஓம் யஜமான ரூபாய நமஹ. ஓம் யஜ்ஞானாம் பதயே நமஹ. ஓம் யஜுர்வேதஸ்துத்யாய நமஹ. ஓம் யஜுஷே நமஹ. ஓம் யஜ்ஞகம்யாய நமஹ. ஓம் யஜ்ஞபலப்பிரதாய நமஹ. ஓம் யஜ்ஞாங்கபுவே நமஹ. ஓம் யஜ்ஞபூதாய நமஹ. ஓம் யமதர்ம பூஜிதாய நமஹ. ஓம் யஜ்ஞ வித்வம்சினே நமஹ. ஓம் யஜ்ஞரக்ஷணாய நமஹ. ஓம் யஜ்ஞேசாய நமஹ. ஓம் ஈசனத்ரய வர்ஜிதாய நமஹ. ஓம் யஜ்ஞமேஷ கர்வஸ்தம்பனாய நமஹ. ஓம் யுத்தசூரமர்தனாய நமஹ. ஓம் யுத்தசத்ருபயங்கராய நமஹ. ஓம் யுகாந்தகிருதே நமஹ. ஓம் யுகாவிருத்தாய நமஹ. ஓம் யுகதர்ம பிரவர்த்தகாய நமஹ. ஓம் யோகபாரகாய நமஹ. ஓம் யாந்திரீகவர்த்தகாய நமஹ. ஓம் யுகமாலாதராய நமஹ. ஓம் யோக அஷ்டாங்க சாட்சினே நமஹ. ஓம் யோக மார்க தத்பராய நமஹ. ஓம் ஏகபோகாய நமஹ. ஓம் ஏகானந்த ஸ்வரூபாய நமஹ. ஓம் ஏகசூராய நமஹ. ஓம் ஏகவீராய நமஹ. ஓம் ஏகசம்ஞாய நமஹ. ஓம் ஏகதர்சன வரதாய நமஹ. ஓம் ஏகாதச சஹஸ்ர சதசஹஸ்ரகோடி வக்ரசாராமிருதமர்தனாய நமஹ. ஓம் ஏகசாட்சி ஸ்வரூபாய நமஹ. ஓம் இந்தனாய நமஹ. ஓம் இத்மாய நமஹ. ஓம் லக்ஷார்த்த போதகாய நமஹ. ஓம் ஈச உபதேசகாய நமஹ. ஓம் யகார ஆத்யந்த சம்பூர்ணாய நமஹ. ஓம் அம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் நம சிவாய சௌம் லௌம் நம் வசரவநப அஸ்திர சிவாஸ்திரமூர்த்தயே நமஹ. ஓம் சதுஷ்ஷஷ்டிகலாகுரவே நமஹ. ஓம் சாரதாங்க ஸ்ரீமத்குரவே நமஹ. ஓம் சர்வசத்ருத்வம்சினே நமஹ. ஓம் சஹஸ்ராயுத பரிஷ்கிருதாய நமஹ. ஓம் சஹஸ்ரகோட்யண்டதராய நமஹ. ஓம் சகலலோகவசங்கராய நமஹ. ஓம் மகாசக்தியாயுததர குரவே நமஹ. ஓம் ஏகாதச ருத்ராஸ்திரதராய நமஹ. ஓம் மகாசுரகர்வங்க பண்டிதாய நமஹ. ஓம் சிம்மவக்த்ராஸ்திரஹந்திரே நமஹ. ஓம் பானுகோபசம்ஹார வீராதிசேவிதாய நமஹ. ஓம் நவவீரபூஜிதாய நமஹ. ஓம் மகாரதாரூடாய நமஹ. ஓம் மகாதனுர்தர ஸ்ரீமத்குரவே நமஹ. ஓம் கிருத்திகாசுரகிருபாய நமஹ. ஓம் இந்திராணி மாங்கல்ய ரக்ஷகாய நமஹ. ஓம் ஜயந்தாதி பந்த மோசனாய நமஹ.
ஓம் மகாவிஷ்ணு பூஜித ஸ்ரீமத்குரவே நம. ஓம் மார்த்தாண்ட பைரவ பூஜிதாய நம. ஓம் உபேந்திர பிராண ரக்ஷகாய நம. ஓம் உக்ர கோபமர்தனாய நம. ஓம் யுக பிரளய சாட்சி பூதாய நம. ஓம் ஷட்கிரந்தி நிலையாய நம. ஓம் மகாவீர சைன்யகாய நம. ஓம் மகாயுத சுமுக வரிவிருதாய நம. ஓம் மகாபூத சைன்யகாய நம. ஓம் மகாமயூர வாகனாய நம. ஓம் மகாபாசுபதாஸ்திரதராய நம. ஓம் க்ஷுரிகாஸ்திரதராய நம. ஓம் பிரம்மாஸ்திரதராய நம. ஓம் விஷ்ணு அஸ்திரதராய நம. ஓம் குக்குடாப்ஜதராய நம. ஓம் சங்க சக்கர குளிஜத்வஜதராய நம. ஓம் பிண்டி பால முசல தண்டதராய நம. ஓம் கட்க கேடக பாசாங்குஷதராய நம. ஓம் தனுர்பாண நாரசாதி அஸ்திரதராய நம. ஓம் சக்தி சூல பரசுதராய நம. ஓம் மன்னி திருட டிமண்டிதராய நம. ஓம் ரிஷபாஸ்திரதராய நம. ஓம் சூர்யாஸ்திரதராய நம. ஓம் மகாபத்மாசுர பாகதேய கிராசாய நம. ஓம் அசுரகுலாந்தகாய நம. ஓம் குக்குடத்வஜ மகாரதாரூடாய நம. ஓம் பினாக பாசாதி வருணாஸ்திரதராய நம. ஓம் சர்வ மந்திரார்த்த பீஜ முக்கிய ஸ்வரூபாய நம. ஓம் ஓம்கார ரூப ஸ்ரீமத்குரவே நம. ஓம் வஷட்கார ஸ்வாஹாகார ஸ்வரூபாய நம. ஓம் சர்வசத்ரு நாசனாய நம. ஓம் சமஸ்த ஹிருதயாம்போஜ நிலையாய நம. ஓம் சுப்பிரமணியாய நம.